மண் வாசனைக்கு நிகர் எதுவும் இல்லை.
கொங்கு நாட்டின் பசுமை சூழ்ந்த ஒரு சிறிய கிராமம் பசுமைபுரம். அந்த கிராமத்தின் இதய துடிப்பாக இருந்தவர் 70 வயதானாலும் இன்னும் தன்னம்பிக்கையோடு நிலத்தில் உழைக்கும் வேலுசாமி தாத்தா. அவரிடம் இருந்த ஒரே சொத்து தலைமுறைகள் தாங்கி வந்த ஒரு சிறிய நஞ்சை நிலம். அவரின் பேரன் பட்டணத்தில் உயர் சம்பளத்தில் வேலை பார்த்து வரும் ஒரு நவீன இளைஞன். அவனுக்கு விவசாயம் என்றால் கஷ்டம் மட்டுமே தோன்றும். அவன் கனவு அந்த சிறிய நிலத்தை விற்று சிட்டியில் ஒரு பெரிய வீடு வாங்குவது.
ஒரு நாள் வெயில் மெருகேறிய வேளையில் அரவிந்தன் கிராமத்துக்கு வந்தான். வயலில் சேற்றில் நின்று முளைக்கும் தாத்தாவை பார்த்ததும் அவனுக்கு சலிப்பு. தாத்தா, இந்த வெயில்ல ஏன் இப்படி கஷ்டப்படுறீங்க? இந்த நிலம் வித்துடுவோம். மாச மாசம் நான் பணம் அனுப்புறேன். நீங்க ரெஸ்ட் எடுத்துக்கோங்க என்று சொன்னான் அரவிந்தன். உடனே வேலுசாமி தாத்தா சிரித்தார், சேற்றில் கலந்த வியர்வை ஒளி வீசும் முகத்துடன். அவர் ஒரு களிமண் உருண்டையை எடுத்து அரவிந்தனுக்கு நீட்டினார். தம்பி, இது வெறுமனே மண் இல்ல. நம் தலைமுறையோட உழைப்பும் நம்பிக்கையும் கலந்த மண். நிலம் எனக்கு தங்க பெட்டி மாதிரி. இது கொஞ்சம் மண் தந்தாலும் நிம்மதி நிறைய தருது. அரவிந்தன் அந்த மண்ணை சற்று பார்த்தான். அதில் அவனுக்கு பழக்கமில்லாத மண் வாசனை.
தாத்தா, இப்போ விவசாயம் லாபமே இல்ல. எங்க ஆபீஸ்ல ஒருத்தன் நிலம் வித்துட்டு சிட்டில செட்டில் ஆயிட்டான். அந்த வார்த்தைகள் தாத்தாவை சற்று அமைதியாக்கின. அவர் மெதுவாக பேசினார். அவன் விற்றது அவனோட விருப்பம் தம்பி. ஆனா நீ சிட்டில சம்பாதிக்கிற 1000 லட்சம் கூட நான் இங்க என் கையால வளர்க்கிற ஒரு படி நெல்லுக்கு சமம் இல்ல. ஏன்னா அந்த 1000 யாரோ கையில இருந்து வர்றது. ஆனா இந்த நெல்லு என் உயிரோட தான் வளருது. அவர் சொன்ன அந்த உண்மையான வார்த்தைகள் அரவிந்தனின் மனதை மெதுவாக வருடின.
மேகம் கருக்க சில நிமிடங்களில் மழை பெய்தது. நனைந்த மண்ணிலிருந்து எழுந்த அந்த மண் வாசனை, அந்த நறுமணம் அரவிந்தனின் சிறுவயது நினைவுகளை முழுக்க கிளறியது. அறுவடை காலம், விளையாட்டு, சிரிப்பு எல்லாமே ஒரு கணத்தில் திரும்பி வந்தது. அப்போது வேலுசாமி தாத்தா மெதுவாக சொன்னார். பாரியா தம்பி, நம் மனசு உண்மையா குளிச்சாதான் இந்த மண் குளிரும். இந்த மழை போல உன் மனசும் குளிரணும். அரவிந்தன் சற்று திகைத்து நின்றான். அவன் மொபைலை மெல்ல பையில் விட்டு வைக்கிறான். நகரத்தின் சத்தமெல்லாம் அவனிடமிருந்து தொலைந்து போனது.
தாத்தா, இப்போ நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்க. அவன் முதல் முறையாக மனமாற்றத்தோடு கேட்டான். தாத்தா மகிழ்ச்சியுடன் சொன்னார். ஒன்னும் இல்ல தம்பி, செருப்ப கழத்து, இந்த சேற்றுல ஒரு அடி வை. உன் கைக்கு கிடைக்கிற முதல் களைச்செடிய பிடுங்கு. அதுவே போதும்.
அரவிந்தன் கோட் சூட்டோட இருந்தாலும் சேற்றில் மெதுவாக காலை குத்துகிறான். மண் அவனின் பாதங்களில் சுட்டச் சுட்ட ஒட்டுகிறது.
அத்தனை நாள் வாழ்ந்த ஏசி வாசனைகளை விட இந்த மண் வாசனை அவனுக்கு புதிய ஆனந்தம்.
அன்று முதல் அவன் நிலத்தை விற்கும் யோசனையை முழுமையாக கைவிட்டான். வாரந்தோறும் கிராமத்துக்கு வந்து தாத்தாவுக்கு உதவத் தொடங்கினான். அவன் உணர்ந்தான், அவன் தேடிய மகிழ்ச்சி நகரத்தின் ஏசி அறையிலில்லை, வேலுசாமி தாத்தாவின் வயலில், ஈரமான மண்ணின் வாசனையில், தன் கைகளால் உழைத்து பெற்ற அந்த அமைதியில்தான் இருக்கிறது என்று. நீதி. பசியை தீர்க்கும் இந்த மண்ணையும் அதில் உழைக்கும் கைகளையும் போற்றுவது நம் கடமை. மண் வாசனைக்கு நிகர் எதுவுமில்லை.